Welcome to Ilukkuvarpatti kitchen side. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா, சேமியா செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சேமியா யாருக்கெல்லாம் பிடிக்கலையோ இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பிடிக்காதவங்களுக்கு கூட சேமியா பிடிக்கும். 2 பாக்கெட்டு சேமியாவை கட் பண்ணி பச்சை தண்ணிக்குள்ளே ஊற வச்சுக்கோங்க. ஊற வைக்காமல் இருந்துச்சுன்னா நல்லா வராது. அதனால நம்ம ஊற வச்சு எடுத்துக்கணும்னா கொஞ்சம் இட்லி சட்டி ஆவியில் வைக்கும் போதில் அது சாஃப்டாக மெல்லிசாக நல்லா இடியப்பம் புளியிறோம் அப்படிங்கிற மாதிரி எப்படி இருக்குதோ அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம ஊற வச்சுக்கலாம். அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இட்லி பூசி துணியை போட்டு மேலே தட்டை வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் அதை நம்ம ஊற வச்சுருக்க சேமியாவை எடுத்து அப்படியே அதில் கொஞ்சம் எடுத்து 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 வச்சுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து உதிரி உதிரியாக கட்டி விடாமல் உதிரி உதிரியாக வச்சுக்கலாம். வச்சுட்டு எல்லாத்தையும் அப்படியே அந்த தட்டு ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா 10 நிமிஷத்துக்கு ஆவியில் வேகட்டும். மூடி எடுத்து அப்படியே மூடி வச்சிடலாம். தேவையான அளவு பீன்ஸு, ஒரு கேரட்டு, கொஞ்சம் ஊற வச்ச பட்டாணி, ஒரு ஃப்ரைட் ரைஸ் பாக்கெட்டு கடையில் விற்கும், எல்லா மளிகை கடையிலையும் விற்கும். நீங்கள் அதில் வேணும்னா ஒரு பாக்கெட் எடுத்துக்கோங்க. 2 பச்சை மிளகா, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி. ஊற வச்ச பட்டாணி எடுத்து இப்போ கொஞ்சம் நம்ம வேக வைப்போம். ஊற வச்ச பட்டாணி அதோட காயெல்லாம் நான் காமிச்ச காயெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது கூட பீன்ஸு, கேரட்டு ரெண்டையும் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்குவோம். அப்போ தான் நம்ம அதை தாளிச்சு விடும் போதில் அந்த காய் வெந்திருக்கும். இப்போ வந்து அதை வந்து நம்ம வேக வச்சு 10 நிமிஷம் காய் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். காய் வேகவும் போதில் கொஞ்சம் சிறிதளவு உப்பு போட்டுக்கோங்க. கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சோண்டு உளுந்து போட்டுக்கலாம். உளுந்தும் கொஞ்சம் கடுகும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கோங்க. தக்காளி போட்டுக்கோங்க. பச்சை மிளகாயும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த கலர் வந்து பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கலர் மாறிடுச்சு. இப்போ வேக வச்சுருக்க காயெல்லாம் எடுத்து அந்த தண்ணியோடய ஊற்றிக்கோங்க. தண்ணியோடு ஊற்றினா தான் நம்மளுக்கு அந்த கெட்டியாக பிடிச்சி போய் இருக்கிறதெல்லாம் நம்மளுக்கு ஒத்த ஒத்தையாக நல்லா நூடுல்ஸ் மாதிரியே நம்மளுக்கு வந்து தனித்தனியாக இருக்கும். அதனால் அந்த தண்ணியோடய ஊற்றிக்கோங்க. இப்போ அந்த ஃப்ரைட் ரைஸ் பொடியை கட் பண்ணி போட்டுக்கோங்க. கண்டிப்பாக போடணுன்னுலாம் இல்லை, இது ஒரு டேஸ்ட்டுக்காக போடுறது. அது போடாமையும் சேமியா கிண்டிக்கலாம், நல்லா தான் இருக்கும். போட்டால் இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்க குழந்தைங்கள்லாம் பிடிக்கலைன்னா கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அந்த நம்ம வேக வச்சுருக்கிற சேமியாவை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கட்டியாக இருக்குன்னு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க வேண்டாம். நம்ம தண்ணி ஏற்கனவே தண்ணியாக இருக்குது. அந்த தண்ணியோடு இதை நம்ம கிளறினோம்னா நம்மளுக்கு ஒத்த ஒத்தையாக வந்துடும். கட்டி இல்லாமல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த வெள்ளை தெரியாத அளவுக்கு நல்லா கிளறிக்கங்க. கிளறியாச்சு. இப்போ சோயா சாஸு கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கண்டிப்பாக ஊற்றணுன்னுலாம் ஒன்றும் இல்லை. ஃப்ரைட் ரைஸ் பொடி போட்டால் மட்டும் சோயா சாஸ் சேர்த்தா போதும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து வெள்ளை இல்லாமல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் படுற மாதிரி.
நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு போதுமான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே காயிலையும் சேமியாவிலையும் போட்டிருக்கோம், அதனால் வந்து உப்பு தேவைப்படாது. இப்போ நம்ம எதிர்பார்த்த சேமியா ரெடி. இப்போ அது மேலாக மல்லித்தழையை தூவி விட்டுக்கலாம்.